அரசாங்கத்தின் பாதீட்டை விமர்சித்த சஜித் பிரேமதாஸ் அரசாங்கத்தை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக நாமல் எம்பி அறிவிப்பு. ஹிக்கடுவை கடலில் மூழ்கிய வெளிநாட்டு பிரஜை பரிதாபமாக உயிரிழப்பு. யாழ் காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை ஆரம்பம், மகிழ்ச்சியில் மக்கள். தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட 15 அமைப்புகளுக்கு தடை, வெளியான அதிவிசேட வர்த்தமானி. கொட்டாஞ்சேனை கொலையாளிகள் போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழப்பு. சில தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தம். சமூக வலைதளத்தில் மோதும் கட்சிகள், ட்ரெண்டிங்காகும் ஹேஷ்டேக். இத்தாலிக்கு அபராதம் வழங்க கூகுள் சம்மதம். மக்கள் வழங்கிய ஆணையை நிலைநிறுத்த வரவு செலவு திட்டம் தவறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் நேற்றைய விவாதத்தின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் அதன் கொள்கை கட்டமைப்பின் 105ஆம் பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள மாற்றுக்கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வு போன்ற உறுதிமொழிகளை கைவிட்டுள்ளதாகவும் பொருளாதார நெருக்கடியை அதிகரித்துள்ளதாகவும் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். முதன்மை செலவினங்களை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 13% கட்டுப்படுத்துதல் மற்றும் முதன்மை சமநிலையை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.3% கட்டுப்படுத்துதல் உள்ளிட்ட கட்டுப்படுத்தப்பட்ட நிதிக் கொள்கைகளை அவர் விமர்சித்துள்ளார். உலகளவில் இந்த நடைமுறைகள் அரிதானவை என்றும் அவர் கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதி ஒப்பந்தத்தை பற்றி பேசிய பிரேமதாச அதனை அடக்குமுறையானது மற்றும் துன்பகரமானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார ஸ்திரத்தன்மை அவசியம் என்றாலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பேச்சுவார்த்தை நடத்திய விதிமுறைகளை கடைபிடிப்பதை விட அரசாங்கம் மிகவும் சாதகமான ஒப்பந்தத்தை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆசிரியர்கள், சுகாதார பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் உள்ளிட்ட பொதுத்துறை ஊழியர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட சம்பள உயர்வை வழங்குவதில் அரசாங்கம் தவறிவிட்டது என்று அவர் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை தற்போதைய நிர்வாகத்தின் ஆட்சியை கோட்டபய மற்றும் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியுடன் ஒப்பிட்டு பேசிய சஜித் பிரேமதாச தொடர்ந்து அரசியல் பழிவாங்கல்கள் மற்றும் விருப்பப்படை திட்ட ஒதுக்கீடுகள் என்பவற்றை அதற்கு உதாரணங்களாக குறிப்பிட்டுள்ளார். எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற உறுப்பினர் ஊக்குவிப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது நாமல் இவ்வாறு தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மூலம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான விளம்பர நிகழ்ச்சி நேற்று காலை பத்திரமுல்ல நெலும் மாவட்டத்தில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது. இதற்கு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தலைமை தாங்கினார். மேலும் ஜனாதிபதி anura திசாநாயக்க அரசாங்கத்தை கலைக்கும் எந்த நேரத்திலும் நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஹிக்கடுவை கடலில் மூழ்கி வெளிநாட்டு பிரஜை ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக ஹிக்கடுவை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தத்தில் ரஷ்ய நாட்டை சேர்ந்த 38 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் மேலும் 2 வெளிநாட்டு பிரஜைகளுடன் இணைந்து ஹிக்கடுவை கடலில் நீராடிக் கொண்டிருந்த போது மூவரும் நீரில் மூழ்கி உயிருக்கு போராடியுள்ளனர். இதனை அவதானித்த ஹிக்கடுவை போலீஸ் உயிர் பாதுகாப்பு பிரிவினர் நீரில் மூழ்கிய 3 வெளிநாட்டு பிரஜைகளையும் காப்பாற்றி பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த வெளிநாட்டு பிரஜையின் சடலம் பலப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஹிக்கடுவை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியா நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து 83 பயணிகளுடன் யாழ் காங்கேசன்துறைக்கு சிவகங்கை கப்பல் புறப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் சேவையானது 3 மாதங்களுக்கு பின்னர் இன்று தனது பயணத்தை ஆரம்பித்துள்ளது. இந்தியா இலங்கை இடையிலான இருநாட்டு கலாசாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் நாகையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு புதிய பன்னாட்டு பணியாளர் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டது. இது சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் புயல், மழை, கடல் சீற்றம், சீதோஷ்ண நிலை உள்ளிட்ட காரணங்களால் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் தற்காலிகமாக கப்பல் சேவையானது நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் சிவகங்கை கப்பல் போக்குவரத்துக்கு தயாரான நிலையில் இந்தியா இலங்கை இடையிலான கப்பல் சேவை மீண்டும் இன்று ஆரம்பிக்கப்படும் என கப்பலை இயக்கும் நிறுவனம் அறிவித்தது. இதையடுத்து இன்று கப்பலில் பயணிக்க முன்பதிவு செய்த பயணிகள் நாகை பயணியர் முனையத்திற்கு அதிகாலை முதல் வர துவங்கினர். அதனைத் தொடர்ந்து நாகை பயணியர் முனையத்திற்கு வருகை தந்த 83 பயணிகளின் உடைமைகள் மற்றும் பயண டிக்கெட்டை குடிவரவு அதிகாரிகள் சோதனை செய்து அனுப்பி வைத்தனர். பின்னர் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் பாதுகாப்புடன் கப்பலில் பயணிகள் ஏற அனுமதிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நாகை துறைமுகத்தில் இருந்து இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மும்மத பிரார்த்தனைகளுடன் கப்பல் சேவையானது கொடியசைத்து துவக்கப்பட்டது. இதில் பயணம் செய்யும் பயணியர் மகிழ்ச்சியுடன் நாகை துறைமுகத்திலிருந்து கப்பல் மூலம் இலங்கை காங்கேசன்துறைக்கு பயணத்தை மேற்கொண்டனர். 3 மாதங்களுக்கு பின் நாகையிலிருந்து காங்கேசன்துறைக்கு கப்பல் சேவை மீண்டும் துவங்கியதால் இந்தியா இலங்கை இருநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உட்பட 15 அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து பாதுகாப்பு அமைச்சினால் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படுகின்ற உதவியுடன் அந்த அமைப்பை மீள உருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம் மற்றும் கனேடிய தமிழர் சேவை அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழ் இளைஞர் அமைப்பு எக்ஸியூ என்று அழைக்கப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய லவ்ஹீத் ஜமாத் அமைப்பு, ஜமாதே மிலாதே இப்ராஹிம் அமைப்பு, விலையாத் அஸ்ஸயானி, டருள் ஆதர் அப்தவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the palace எனப்படும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் 222 தனிநபர்களின் பெயர் விவரங்களும் அடங்குகின்றன. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் சந்தேக நபர்கள் இருவரும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர். பிலியந்தலை மடபாத்தி பிரதேசத்தில் வசித்த 32 வயதான அருண லக்மா ஜெயவர்த்தன மற்றும் கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தை சேர்ந்த விஜயகுமார் பிரகாஷ் ஆகியோரே போலீசாரின் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தனர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளரான சசிகுமார் என்பவர் உயிரிழந்திருந்தார். உயிரிழந்தவர் தலவாக்கலை பேவல் தோட்டத்தை சேர்ந்தவர் என்று தெரியவந்துள்ளது. T56 துப்பாக்கியை பயன்படுத்தி அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு கொலையாளிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்ற நிலையில் ஒரு கொடவத்தையில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை காட்டுவதற்காக போலீசாரினால் அழைத்து செல்லப்பட்டிருந்த நிலையில் போலீசாரின் துப்பாக்கியை பறித்து போலீசார் மீது துப்பாக்கி சூடு நடத்த முற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனையடுத்து போலீசாரின் பதில் துப்பாக்கி சூட்டில் குறித்த இருவரும் உயிரிழந்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. சில தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி வெள்ளி தொடருந்து பாதையில் இன்று மற்றும் நாளைய தினங்களில் இயக்கப்படவிருந்த தொடருந்து சேவைகளை இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளன. பெங்கிரவர்த்தை பிரதேசத்தில் மேற்கொள்ளப்படும் புனரமைப்பு பணிகள் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டசபைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுக்கு மேல் உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் தற்போதைய அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. திமுக, அதிமுக, தவெக, பாமக, பாஜக, நாம் தமிழர் உட்பட பல்வேறு கட்சிகள் தேர்தலை எதிர்கொள்ள வியூகம் வகுத்து வருகின்றன. இதனிடையே மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துள்ளது. மும்மொழி கொள்கையை உள்ளடக்கியுள்ளதால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதனால் ஒருங்கிணைந்த கல்வித் திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய 2152 கோடி ரூபாயை மத்திய அரசு இதுவரை வழங்கவில்லை. புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதியை வழங்குவோம் என்று மத்திய கல்வி மந்திரி தெரிவித்துள்ளார். இதனால் மத்திய பாஜக அரசுக்கும் மாநில திமுக அரசுக்கும் இடையே மோதல் போக்கு அதிகரித்துள்ளது. இந்த விவகாரத்தில் திமுக பாஜக இடையே சமூக வலைதளங்களில் கருத்து மோதல் நிலவி வருகிறது. Get out Modi, get out Stalin என்ற கோஷங்கள் get out Modi, get out Stalin என்ற ஹேஷ்டேக்குகள் தொடர்ந்து உலக அளவில் ட்ரெண்டிங் ஆகி வருகின்றன. இந்த ஹேஷ்டேக்குகள் 10 லட்சத்துக்கு மேல் ட்வீட் செய்யப்பட்டுள்ளன. வரி ஏய்ப்பு வழக்கில் சமரசம் செய்வதற்காக இத்தாலிக்கு 326 மில்லியன் யூரோ வழங்க கூகுள் சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உலகளவில் மிகப்பெரிய தேடுதள நிறுவனங்களில் ஒன்றான கூகுள் நிறுவனம் பல்வேறு சேவைகளை வழங்கி விளம்பரங்கள் மூலம் பில்லியன் கணக்கில் வருமானம் ஈட்டுகிறது. இந்த வருமானத்துக்கு கூகுள் முறையாக வரி கட்டுவதில்லை என்றும் வரி ஏய்ப்பு செய்வதாகவும் பல்வேறு நாடுகள் குற்றம் சுமத்தி வழக்குகள் தொடங்கின.
அந்த வகையில் பிரான்ஸ் நாடும் கூகுள் மீது வழக்கு தொடர்ந்தது. அப்போது 1 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான பணம் செலுத்த வரி விசாரணையை கூகுள் முடித்துக் கொண்டது. இப்போது இத்தாலியும் கூகுள் நிறுவனத்தின் மீது வழக்கு தொடர்ந்த நிலையில் இத்தாலி அரசுடன் கூகுள் பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்போது வரி ஏய்ப்பு வழக்கின் விசாரணையை கைவிட கூகுள் நிறுவனம் இலங்கை மதிப்பில் 10,094.48 கோடி ரூபாய் செலுத்த ஒப்புக்கொண்டுள்ளது. இதனையடுத்து இத்தாலி அரசும் விசாரணையை கைவிட முடிவு செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.